Hi everyone, இந்த வீடியோவில் nifty நேற்று நம்ம கொடுத்துருந்த லெவலில் வந்து எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அண்ட் நம்ம என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து ட்ரேட் எடுத்திருந்தோம் அப்படிங்கிறத பற்றியும், நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் வந்து ஃபைவ் கே சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ரீச் ஆயிருக்கு. ஸோ அதனால நம்ம ஒரு கிவ் அவே வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த கிவ் அவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி அலைஸ் ப்ளூவில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தோம். சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ் வந்து நம்மளோட ரெஃபரலில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஃப்ரீ கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியர் வந்து weekly future twenty five thousand three fifty கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நம்ம based on twenty five thousand three hundred அப்படிங்கிறது நமக்கு ஸ்டாடெல்லாம் வந்து கிரியேட் ஆயிருந்தது. ஓகே, ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand four hundred call ஆப்ஷனும் twenty five thousand two hundred put ஆப்ஷனும் வந்து இருந்தது ஸ்டாங்கலாக. ஸோ இப்போ இதில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம கொடுத்துருந்தோம். Twenty five thousand four forty five அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand four ninety five அப்படிங்கிறது இருந்தது. சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand one ninety nine near வந்து டூ ஹண்ட்ரடாக இருந்தது. சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand one forty அப்படிங்கிறது இருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம twenty five thousand three hundred call and put வந்து எடுத்திருந்தோம். ஸோ நமக்கு B P level one twenty two அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இந்த லெவலுக்கு மேலே வந்து கால் ஆப்ஷன் சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு மொமெண்டம் வந்து பை சைடு வந்து இருக்கும். த்ரீ ஹண்ட்ரடுக்கு பிலோ வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் சைட்வேஸ்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்று வந்து உடச்சி கீழே வந்ததுனால நம்ம எதிர்பார்த்த மாதிரி சைட்வேஸ் வந்து அமையல. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேலி வந்து கொடுத்துருந்தது, அப் டு எஸ் த்ரீ வரைக்கும் வந்து கொடுத்துருக்குது. ஓகே, நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்த்துருவோம். Twenty five thousand three hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம காலையில் வந்து பார்த்தீங்கன்னா nifty ஃபியூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா பை சைடில் தான் இருந்தது. கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டுவெண்ட்டி டூக்கு மேலே தான் சஸ்டைன் ஆயிருந்தது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கால் என்ட்ரி எடுத்துருந்தோம், மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாப் லாஸில் வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நமக்கு அகேன்ஸ்டாக போகிற மாதிரி twenty five thousand three hundred call option one twenty டூக்கு மேலே சஸ்டைன் ஆயிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மொமெண்டம் பை சைடு வந்து இருந்திருக்கும். ஸோ அதனால நம்ம ஸ்டாப் லாஸில் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து புட் என்ட்ரி வந்து எடுத்திருந்தோம். ஸோ புட் ஆப்ஷன் என்ன ப்ரைஸில் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒன்ஸ் ஸ்டாப் லாஸ் வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ நியர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னில் வந்து நம்ம என்ட்ரி எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த லாஸை ரெக்கவரி பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தோம். ஏன்னா ப்ரீமியம் வந்து டிகே பண்ணுவான், சைடு த்ரீ ஹண்ட்ரட் பிலோ வந்து இருந்துச்சுனாவே சைட்வேஸ்க்குள்ளே நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படியே இருக்கும்போது நமக்கு ப்ரீமியம் சுத்தமாக கிடைக்காது அப்படின்றதுனால ஒரு ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் வந்து நம்ம கவர் பண்ணிட்டு ஒரு லிட்டில் ப்ராஃபிட்ல வந்து வெளியே வந்துட்டோம். ஓகேங்களா? ஆனால் இந்த மொமெண்டம் வந்து நம்ம இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் மொமெண்டம் தான். ஓகே, ஸோ இது வந்து நானே எதிர்பார்க்கல. தேர்ஸ்டே வந்து எடுத்த என்ட்ரி ரெண்டு என்ட்ரி கால் ஆப்ஷன் வந்து எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா எஸ்எல்ல வெளியே வந்துட்டு புட் ஆப்ஷன்ல ஒரு ட்ரேட் எடுத்து ஸோ அந்த லாஸை வந்து ரெக்கவர் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து லிட்டில் ப்ராஃபிட்ல வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் nifty யோட லெவல் வந்து என்னென்னவா இருக்கு அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இப்போ வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து twenty five thousand ninety one கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதில் வந்து ஏடிஎம்மும் வந்து நம்ம twenty five thousand one hundred அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்மளோட இண்டிகேட்டர்லேயே வந்து twenty five thousand one hundred நான் வந்து கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஏடிஎம் பேஸ் பண்ணி நமக்கு லெவல்ஸ் வந்து கொடுத்துரும். ஸோ என்னென்ன லெவல்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். First based on twenty five thousand one hundred இந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வரோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Twenty five thousand one hundred base பண்ணி ரெசிஸ்டன்ஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two zero one இருக்குது. ஓகேங்களா? Twenty five thousand two zero one அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக வந்து இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து twenty five thousand two sixty one வந்து ரெசிஸ்டன்ஸ் டூவாக வந்து இருக்கு. ஓகேங்களா? சப்போர்ட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் twenty four thousand nine eighty two அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன்னாக வந்து இருக்குது. சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine twenty five அப்படிங்கிறது சப்போர்ட் டூவாக வந்து இருக்கு. ஓகேங்களா? இது வந்து நாளைக்கு எக்ஸ்பைரிக்கான லெவல்ஸாக வந்து இருக்க போகுது. மண்டே ஹாலிடே இருக்குது. ஈவன் நமக்கு ப்ரீமியம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ப்ரீமியம் எல்லாம் நல்லா கரைக்கி விட்டுட்டு சப்போர்ட் அல்லது ரெசிஸ்டன்ஸில் வந்து ட்ரேட் பண்ண பாருங்க. ஸோ இந்த சப்போர்ட் லெவலில் சப்போர்ட் எடுத்தால் மட்டும் நீங்கள் ட்ரேட் எடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ எப்பவுமே நாளைக்கு எக்ஸ்பைரி அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்தி மணியில் வந்து ட்ரேட் பண்ணுங்க. நம்ம ஏடிஎம்ல வந்து எக்ஸ்பைரி அன்னைக்கு ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு வந்து in the money call option based on twenty five thousand one hundred call option வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும் ஹண்ட்ரட் பாயிண்ட்டு. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred hundred point in the money வந்து வரும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடை பேஸ் பண்ணி நம்ம வந்து in the money call and in the money put option வந்து எடுத்திருந்தோம். ஸோ இப்போ இதில் இந்தி மணி எக்ஸ்பைரி அன்னைக்கு நமக்கு in the money call and in the money புட்டோட support and resistance வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் எவ்வளோ வரும் அண்ட் புட் ஆப்ஷனோட சப்போர்ட் வந்து எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பற்றியும் வந்து பார்த்துருவோம். ஸோ nifty டெரிவேட்டிவ்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. nifty டெரிவேட்டிவ்ஸ்ல ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் கான்ட்ராக்ட்ல நமக்கு ரேஞ்ச் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது வந்து லோவஸ்ட் இருக்கிறதுல லோவஸ்ட் ஸ்ட்ரைக்காக வந்து இருக்குது. அப்புறம் கா twenty five thousand two hundred put இருக்குது, twenty five thousand three hundred put இருக்குது, twenty five thousand three hundred call, அப்புறம் twenty five thousand one hundred put. So maximum வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன் தான் நிறைய இருக்குது. கால் ஆப்ஷன் வந்து ஒரே ஒரு ஸ்ட்ரைக் தான் வந்து இருக்குது. ஸோ அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேஞ்சாக வந்து என்ன இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து twenty five thousand three hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ஏடிஎம்மோட ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். Support level and resistance level வந்து கால்குலேட் பண்ணுறதுக்காக எக்ஸ்பைரி டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கரண்ட் அதாவது monthly expiry twenty seventh. Strike price வந்து நம்ம ஏடிஎம்மாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ based on twenty five thousand hundred அப்படிங்க எடுக்கும்போது நம்ம கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ கால் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஒன் வந்து இருக்குது. ஓகேங்களா? Strike price twenty five thousand hundred. Call ஆப்ஷனோட premium வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஒன் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து ஆட் பண்ணீங்கன்னா twenty five thousand two zero one அப்படிங்கிறது உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்னாக வந்து வரும். அடுத்து சப்போர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. Okay, so twenty five thousand one hundred strike price minus put premium வந்து ஒன் ஒன் செவன் வந்து இருக்குது. Twenty five thousand one hundred minus one one seven put premium. ஓகேங்களா? Twenty four thousand nine eighty three அப்படிங்கிறது உங்களுக்கு எஸ் ஒன்னாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எது இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது எஸ் ஒன்னாக வந்து இருக்குது நியரஸ்ட் ஸ்ட்ரைக்கு. அப்போ twenty five thousand two zero one அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அப்போ டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு ரேஞ்சாக இருக்குது. ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷன் வந்து twenty five thousand three hundred வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு டூ ஹண்ட்ரடை உடச்சிதுன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அப்போ மேக்ஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து twenty five thousand two hundred வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ டூ ஹண்ட்ரட் உடச்சதுன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆப்ஷன் ப்ரீமியம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது இந்தி மணி வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ அப்படி இந்தி மணி எடுக்கும்போது ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ பேஸ்ட் ஆன் ஆப்ஷன் ப்ரீமியம் நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கால்குலேட் பண்ணியாச்சு. நமக்கு R one and R two எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்திருக்கிற இந்தி மணியோட ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல டோட்டல் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நான் வந்து twenty five thousand call option வந்து எடுத்துக்கிறேன். Twenty five thousand call option in the money call இல்லைங்களா? ஸோ இப்போ இது வந்து எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்குது? ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து put option in the money put twenty five thousand two hundred put option. So இதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? So one seventy six plus one fifty seven, so three thirty three அப்படிங்கிறது உங்களுக்கு டோட்டல் ப்ரீமியமாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு இருக்க வேண்டியது இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ ரிமைனிங் வந்து ஒன் தேர்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேல்யூவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு என்ன லெவலில் வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நமக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா எஸ்டர்டேவோட லெவலில் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணுங்க. ஸோ அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நமக்கு இங்கிருந்து மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா இப்போ கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன வரும் அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand call option வந்து எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ இந்த கால் ஆப்ஷனுக்கும் ரெசிஸ்டன்ஸுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெசிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது? Twenty five thousand two zero one வந்து இருக்குது. ஸோ டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு ரேஞ்சாக வந்து இருக்கணும். அப்போ கால் ஆப்ஷன் வந்து இரநூத்தி ஒரு ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா பையாக இருக்கும். இல்லை இரநூத்தி ஒரு ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா நமக்கு மார்க்கெட் வந்து செல் ஆகிறதுக்காக சான்சஸ் இருக்கும். அப்போ கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்போ டோட்டல் ப்ரீமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ ஜீரோ ஒன்னை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டல் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி த்ரீ வந்து இருக்குது. புட் ப்ரீமியம் வந்து டூ ஜீரோ ஒன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது ப்ரீமியமாக வந்து இருக்குது. ஸோ அப்போ இந்த ஒன் தேர்ட்டி டூக்கு மேலே வந்து புட் ஆப்ஷன் சஸ்டைன் ஆகணும். ஓகேங்களா? Twenty five thousand two hundred put option one thirty டூக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் புட் ஆப்ஷன் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ புட் ஆப்ஷனோட ரேஞ்ச் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப் இதெல்லாம் அழிச்சிடுறேன். இந்த ப்ரீமியம் மட்டும் ஒன் தேர்ட்டி த்ரீயை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ரெசிஸ்டன்ஸ் டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி புட் ஆப்ஷனோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது புட் ஆப்ஷனோட சப்போர்ட் லெவலாக வந்து இருக்கும். இது வந்து ரிவர்சல் என்ட்ரி. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்லேருந்து கீழே இறங்கும் போது. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு இங்கே இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸில் வந்து ரிவர்சல் ஆகும்போது நமக்கு கால் ஆப்ஷன் டூ ஜீரோ ஒன்ல இருக்கணும், புட் ஆப்ஷன் வந்து ஒன் தேர்ட்டி டூவில் வந்து இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து கால் ஆப்ஷன் ரிவர்சலுக்கு. ஓகே, இதுவே வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் டவுன் ஆயிருக்கு, இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது அப்படின்னா ஸோ இப்போ இதோட புட் ப்ரீமியம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து டோட்டல் டிஸ்டன்ஸ் நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது பாருங்க. ஸோ நம்ம எடுத்திருக்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடை பேஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற புட் ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இப்போ இதோட சப்போர்ட் லெவலை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சப்போர்ட் லெவல் வந்து என்ன வருது, எஸ் ஒன்னு twenty four thousand nine eighty two அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல், சப்போர்ட் ஒன்னாக இருக்குது. Strike price minus support level twenty four thousand nine eighty two. ஓகேங்களா? ஸோ இரநூத்தி பதினெட்டு ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட் லெவலாக வந்து வருது. Okay, so two one eight அப்படிங்கிறது உங்களுக்கு புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? புட்டோட ரெசிஸ்டன்ஸ். அப்போ காலோட சப்போர்ட் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா ஸோ டோட்டல் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, three thirty three minus two one eight. இதை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிமைனிங் இருக்கிறது. ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் ஒன் ஃபைவ் அப்படிங்கிறது ப்ரீமியம் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ புட் ஆப்ஷன் வந்து நமக்கு இந்த இரநூத்தி பதினெட்டு ரூபாயில வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்துச்சுன்னா கால் ஆப்ஷன் வந்து எங்க சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா நூத்தி பதினஞ்சு ரூபாயில வந்து சப்போர்ட் எடுக்கணும். இது வந்து ஒன்லி ஃபார் எக்ஸ்பைரி ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? ஸோ ஒன் ஒன் ஃபைவ்ல வந்து சப்போர்ட் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காலோட சப்போர்ட்டு, இது வந்து புட்டோட ரெசிஸ்டன்ஸ். புட் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவல்ல இருக்கும்போது இந்த இரநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு மேலே சஸ்டைன் ஆகாம இப்படி இறங்குச்சு அப்படின்னா கால் ஆப்ஷன் வந்து நூத்தி பதினஞ்சு ரூபாயிலிருந்து இப்படி ஏறணும். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவர்சல் எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்சல். ஓகே, ஸோ இதுவே வந்து நமக்கு மார்க்கெட் இப்படி ஓப்பன் ஆயிட்டு மேலே போகுது அப்படின்னா அப்போ கால் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ ஒன் இருக்கும். கால் ஆப்ஷன் டூ ஜீரோ ஒன்னுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகலை அப்படின்னா இங்கிருந்து ரிவர்சல் வந்து எதிர்பார்க்கலாம். அப்படி ரெசிஸ்டன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர் இங்கிருந்து ரிவர்சல் ஆகும்போது புட் ஆப்ஷனோட சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இங்கிருந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னா டூ ஒன் எயிட் வரைக்கும் நமக்கு ரீச் ஆகணும் இந்த put option. Okay, so call option எங்கே வரைக்கும் வரணும் அப்படின்னா நமக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா வரைக்கும் வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பைரி அன்னைக்கு அதோட ரேஞ்சை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு மேலே போகாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரிவர்சல் ஆகுற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ மண்டே வந்து மார்க்கெட் ஹாலிடே இருக்குது. ஸோ டியூஸ்டே நமக்கு இந்த லெவல்ஸில் வந்து ட்ரேட் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ள தான் மார்க்கெட் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். So twenty five thousand two hundred break பண்ணால் மட்டும்தான் நம்ம மார்க்கெட் வந்து பை சைடு இருக்கிறதுக்காக சான்சஸ் இருக்கும். ஸோ இதுதான் nifty யோட லெவல்ஸாக வந்து டியூஸ்டே மார்க்கெட்டுக்கு இருக்க போகுது. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்சால் வந்து நமக்கு ஹைப் பட்டன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹைப் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நாலு பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். ஸோ மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you very much. Have a nice day.